நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகில் போட்டிருக்க நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதற்கான மாத தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதிமூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது சொல்லியிருக்காங்க. இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயிலை நம்ம இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா சமூக பாதுகாப்புத்துறை மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகு மதுரை, அங்கே தான் வந்து இந்த வேகன்சி போட்டிருக்காங்க. ஸோ கீழே வேகன்சி டீட்டெயில் பார்த்தீங்கன்னா காலியாக உள்ள உதவியாளருடன் இணைந்த கணினி இயக்குபவர் assistant cum data entry operator, இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி போட்டிருக்காங்க. மாத தொகுப்பூதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதிமூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும். அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்தில் கணினி கல்வியியல் பட்டய படிப்பு முடிச்சிருக்கணும். அதே போல் முன் அனுபவம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா கணினி இயக்குவதிலும் கணினியியல் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் தட்டச்சு செய்ய சிறந்த அனுபவம் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தகுதியுள்ள நபர்கள் பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்துடன் இருபத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாலை ஐந்தே முக்கால் மணிக்குள் கீழ்கண்ட அலுவலகத்தில் விண்ணப்பங்களை வந்து சமர்ப்பிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பங்கள் வந்து இங்கே ஒரு வெப்சைட் சொல்லியிருக்காங்க இல்லையா, ஸோ அதுலேருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி கீழே இந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த முகவரிக்கு தான் நீங்கள் வந்து அனுப்ப வேண்டியிருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அதுக்கான அப்ளிகேஷன். ஓகேவா? ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணி அனுப்ப வேண்டியிருக்கும். ஸோ இந்த அப்ளிகேஷனோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க், இந்த ரெண்டுமே இந்த வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.